எல்லாத்துக்கும் சோப்பு போட்டா தான் சரியா வரும் போல இருக்கு.
Good morning sir.
Good morning. வாடா மரியதாஸ்.
என்ன சார் பிளேட வச்சு ஷேவ் பண்ணிட்டு இருக்கீங்க?
பிளேட வச்சு ஷேவ் தான் பண்ண முடியும், சிலையா பண்ண முடியும்?
இல்ல சார், வழக்கமா சலூனுக்கு போவீங்களே,
அங்கே ஒரு சிக்கல்.
வெட்டுறது முடியாச்சே, சிக்கல் இல்லாம இருக்குமா?
ஏ, என் சம்சாரம் யாரு?
உங்க ஒய்ஃப்.
அது எனக்கு தெரியாதா? தாசில்தார். நான் சலூனுக்கு போகும்போதெல்லாம் உங்க சம்சாரத்துக்கிட்ட சொல்லி ஃபைலை இந்த பக்கம் நகர்த்துங்க, அந்த பக்கம் நகர்த்துங்க, மாமூல் வெட்டுறேன்றானுங்க.
நோட்டை வாங்கிக்க வேண்டியதானே?
இவ இவகிட்ட பாட்டை யார் வாங்குறது? இந்த வர்றா. என் சம்சாரத்தை பொறுத்த அளவுல ஒழுங்கா இருந்தா தான் ஹஸ்பண்ட், இல்லைன்னா சஸ்பெண்ட். ஆமா, உன் வேலை என்னாச்சு?
கிடைக்கலையே சார்.
ஏன்?
பிஏ படிச்சுட்டு டீ கடை வச்சேன். கொஞ்ச நாள் டீ அடிச்சேன், கும்பலே வரல. அப்புறமா ஈ அடிச்சேன், அப்புறம் ஈயும் வரல. கடையை அடைச்சிட்டு நான் வெளியே வந்துட்டேன். உங்க பாடு தேவையில்ல சார், பொண்டாட்டி தேவையில்ல உட்கார்ந்தே தின்னுட்டு இருக்கீங்க.
ஏ, இந்த வீடு யாருது?
சந்தேகம் என்ன உங்களுக்கு தான்.
அவுட் ஹவுஸ்ல யார் குடியிருக்கா?
நானும் எங்க அம்மாவும்.
வாடகை எவ்வளவு தர்றீங்க?
1000 ரூபாய். கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலும் கொடுக்குறோம்.
நீ வாடகையா கொடுக்குறியா 1000 ரூபா? அதான் என் வருமானம். அதை என் சம்சாரத்திட்ட கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நான் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டான்னா, உருண்டுகிட்டு சாப்பிட்டான்னா?
நியாயமா பார்த்தா நீங்க ஓடிக்கிட்டே சாப்பிடலாம் சார். சார் இப்பதான் புரியுது, மனுஷன் முன்னுக்கு வரணும்னா ஷேவிங் பண்ணணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, அது இதானா?
நான் சொன்னது பேங்க் சேவிங், இது செல்ஃப் சேவிங். இங்க வா, உனக்கு ஒரு கதை சொல்றேன். இப்படித்தான் ஒருத்தன்
அம்மா
நல்ல ஒரு கல்யாண கதை சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள ஓடிட்டானே.
என்னங்க கல்யாண கதை?
தனலட்சுமி, சொல்ல மறந்துட்டேனே.
சொல்லுங்க.
இன்னைக்கு சாயந்தரம் ராதாவை பொண்ணு பார்க்க சம்பந்தி வீட்டுக்காரங்களா வர்றாங்க.
யாருங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க?
நான் கிராமத்துல இருந்து வர்றப்போ என் சொந்தக்கார பையன் கணேசனை பார்த்தேன். ராதா கல்யாண விஷயமா சொன்னேன். சாயந்தரம் மாப்பிள்ளையோட வர்றேன்னு சொல்லிட்டான். எல்லா ஏற்பாடும் பண்ணி வை.
கடவுளே, நீங்க சரியான அவசரம் கொடுக்கீங்க.
என்ன அவசரம் கொடுக்க? அவன் செஞ்சதான் சரி. பெரிய மனுஷியான பொண்ண எத்தனை நாளைக்கு வீட்டுல பொத்தி பொத்தி வைப்ப?
அதுக்காக வர்றவங்க யாரு என்னன்னு விசாரிக்க வேண்டாமா?
எல்லாம் என் பிள்ளைக்கு தெரியும். நீங்களாச்சு உங்க பிள்ளையாச்சு. என்னடா முழிக்கிற?
முழிக்கல, வலிக்கிறேன். அம்மா, நான் ஒரு கதை சொல்றேன் கேளு. இப்படித்தான் ஒருத்தன்.
நிறுத்துடா. உன் கதையை சின்ன பிள்ளையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். போய் கல்யாண வேலையை பாப்பியா? டேய், சேவ் பண்ணிட்டு போடா. அப்படியே போனாலும் போயிடுவான் கிறுக்கு பய.
கனகலிங்கம் சார், எப்ப நீங்க எங்க மாப்பிள்ளை கணேசனுக்கு உறவுக்காரங்க ஆயிட்டீங்களோ அப்பவே எங்களுக்கும் உறவுக்காரங்க ஆயிட்டீங்க. உங்க பொண்ணு நல்லா அழகா இருந்தாலும் சரி, இல்ல உங்களை மாதிரியே இருந்தாலும் சரி.
ஏன் நான் அப்ப அழகா இல்லையா?
இல்ல இல்ல, அதுதான் எங்க மருமகன் சொல்ல வந்தேன்.
காபி சாப்பிடுங்க.
தம்பி யாரு?
என் பையன் மாதிரி அவுட் ஹவுஸ்ல குடியிருக்கான். பேரு அதை நான் சொல்ல மாட்டேனா?
மரியதாஸ். மறந்துட்டேன்.
பின்னால உள்ளவங்களுக்கு எல்லாம் கொடு.
எனக்கு சக்கரை வேண்டாம்ப்பா.
எனக்கு டிகாஷன் கம்மியா.
காஃபியே கொடுக்க வேணாம், உள்ள போடா.
ஓவல்டினாவே கொடுத்துட்டு சொல்லுங்க.
உங்க பையனுக்கு என் பொண்ணை பிடிக்கணுமே.
எங்க பையன் பெருமாள் மாடு மாதிரிங்க, நாங்க எதை சொன்னாலும் தலையாட்டுவான்.
அப்ப மாட்டு பொங்கலுக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லுங்க.
மன்னிக்கணும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இப்ப வந்துருவா.
வரட்டும் வரட்டும், நீங்க உட்காருங்கம்மா.
ராமநாதன் சார், இந்த சம்பந்தம் ஒத்து வருமா வராதான்னு நேத்துக்கு பூவா தலையா போட்டு பார்த்தேன்.
பூ வந்துச்சா தலை வந்துச்சா?
எதுவுமே விழுகல.
ஏன்
எதையாவது வச்சு சுண்டி இருக்கணும்ல. ஞாபகம் மறதில வெறுங்கையை சுண்டிட்டேன். நான் ஒரு மாங்காய் மடையன். என் பொண்டாட்டி அடிக்கடி சொல்லுவா, எவனும் என் தலையில ஈஸியா மிளகா அரைச்சிடலாம்னு.
என்னங்க இது, இது எல்லாம் போய் அவங்க கிட்ட சொல்லிட்டேன்.
பேசட்டுமே, அப்பதான் கனகலிங்க சார் அப்பா வேணும் எங்களுக்கும் தெரியும்.
பொண்ணு வந்துருச்சுங்க.
பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கமா.
சம்பந்தி, இதுதான் பொண்ணு. பொண்ணு பிடிச்சிருக்குங்களா?
பொண்ணு பிடிக்கிறது இருக்கட்டுங்க, பொண்ணுக்கு பின்னாடி மோமூடி போட்டுட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் யாருங்க?
அது வந்துங்க.
கொஞ்சம் இரு, முதல்ல தாம்பூலத்தை மாத்திக்கிடுவோம், அப்புறம் நான் சொல்றேன்.
சீக்கிரமா மாத்துங்க.
இந்தாங்க இந்தாங்க புடிங்க.
என்னங்க மத்த விஷயங்களையும்
அப்புறம் இந்த லௌகிகத்தை பத்தி பேசிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்னங்க பெரிய லௌகிகம், உங்க சம்சாரம் தாசில்தாரு, வரதட்சணைன்னு பேசினா வம்புங்க. ஒண்ணுமே வேணாங்க,
இருந்தாலும் இந்த நகை நட்டு பண்டம் பாத்திரம் இதெல்லாம்.
எதுக்குமே நீங்க அலையக்கூடாதுங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். கல்யாண மண்டபம், கல்யாண பத்திரிகை, மஞ்சப்பொடியில இருந்து மிளகாத்தூள் வரைக்கும் மளிகை சாமான், நகை நட்டு, பாத்திரம் பண்டம், துணிமணி எல்லாத்தையும் ஏன் இன்சார்ஜ்ல விட்டுருங்க. நீங்க ரெண்டு பேரும் சும்மா ராஜா ராணி மாதிரி கல்யாண சத்திரத்துல வந்து இறங்குனா போதுங்க.
இப்படி ஒரு சம்பந்திய சர்வதேச லெவல்ல நான் பார்த்ததே இல்லை. தட்டை மாத்திக்கலாமா?
மாத்திக்கலாமே.
அப்பா முருகா, இந்த முகமுடிய பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னாச்சு? இப்ப சொல்றேன். எங்களுக்கு மொத்தம் 5 பெண்கள். ராதா, ரஞ்சினி, ராகினி, ரமா, ரதி.
அது என்ன சித்தப்பா எல்லாரோட பேரும் ராவிலே வச்சிருக்கீங்க?
எல்லாரும் ராவுல பிறந்தாங்க, அதனால ராணாவிலே பேர் வச்சுட்டேன்.
முதல்ல இந்த முகமுடிய பத்தி சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன், சொல்லாம விட்டுருவானா? இது என் ரெண்டாவது பொண்ணு ரஞ்சினி, பிஎஸ்சி படிச்சு முடிச்சுட்டு கராத்தே கத்துக்கிறா. இது மூணாவது பொண்ணு ராகினி, பிகாம் படிக்கிறா. இதுதான் உங்களுக்கு தெரியுமே, மூத்த பொண்ணு ராதா, கல்யாண பொண்ணு.
நாலாவது பொண்ணு ரமா, BSc first year படிக்கிறா. இது எங்க கடைக்குட்டி ரதி. என்ன படிக்கிற?
7th.
5 பொண்ணுகளாச்சா, மறந்து போச்சு.
அது சரிங்க, எதுக்காக மத்த பொண்ணுங்களுக்கெல்லாம் முகமுடிய மாட்டி விட்டுருக்கீங்க?
ராதாவை பொண்ணு பார்க்க வர்ற சில பேரு ரெண்டாவது பொண்ணு கிளி மாதிரி இருக்கு, இதை கட்டி கொடுங்கன்னு சொல்றாங்க. சில பேர் மூணாவது பொண்ணு மான் மாதிரி இருக்கு, இதை கட்டி கொடுங்கன்னு சொல்றாங்க. சில பேர் நாலாவது பொண்ணு பசு மாதிரி இருக்கு, இதை கட்டி கொடுங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் எல்லாருக்கும் முகமூடியை மாட்டி விட்டுட்டேன்.
கடைசி பொண்ணு சின்னது தானே, அதுக்கே முகமூடி.
கழுதை எவனாவது இதை கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டான்னா அதனாலதான் கழுத முகமூடியை போட்டு விட்டுட்டேன்.
முகமூடிக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா?
அண்ணே, பொண்ணை நல்லா பாத்துக்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து அது சொத்த இது சொல்லுன்னு சொல்லக்கூடாது.
இத பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு ஐடியா சொல்றேன். பொண்ணும் புள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரீயா பேசிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் நாமெல்லாம் கண்ணை கட்டிக்கிட்ட மாதிரி இருப்போம். என்ன சித்தப்பா சொல்றீங்க?
எனக்கு ஓகே.
சும்மா இருப்பா.
அண்ணே போனே.
சரிம்மா. என்ன உங்களுக்கு உனக்கு பிடிச்சிருக்கா? படிச்ச பொண்ணு நீங்களே இப்படி வெக்கப்பட்டா எப்படி? ஏதாவது பேசுங்களேன், பேசு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி தான்.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, அவசரப்படாதீங்க, விசாரிப்போம்.
ஏய், நீங்கெல்லாம் கும்பலா சேர்ந்துக்கிட்டு எங்க அப்பாவை ஆளுங்களை பச்சை பிள்ளைங்களை அடிச்சு விரட்டிட்டீங்கல்ல. இந்த நிலத்தை வாங்கி காட்டுறேன். எதை எங்க எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்து வாங்கி காட்டுறேன்.
ஏய் ஜீவா, பாவம் அவனை போய் அடிச்சுக்கிட்டு.
தலைவர் ஐயா, இந்த பகவான் கூட்டத்தோட ரோதனையை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இருந்தா நம்ம கதிதான் என்ன ஆகுறது?
அவனையும் கூட்டத்தையும் கண்டத்தனமா வெட்ட வரைக்கும் நமக்கு நிம்மதியே கிடையாதுப்பா.
ஜீவா, படிச்சோம் மரியாதை பேசுறேன். இதுக்காக அவனை ராத்திரி பகலா பாடுபட்டு காலேஜில் படிக்க வைக்கிறேன். நம்மள போல ஏழைகளுக்கெல்லாம் கோவம் வரக்கூடாதா?
அப்பா, குட்ட குட்ட குடிஞ்சோம்னா நம்மள தலையில போட்டு தேய்ச்சிருவாங்கப்பா.
ஆத்திரப்படாத ஜீவா, நம்முடைய நியாயமான கோரிக்கையை ஒரு மனுவா எழுதி தாசில்தார் அம்மாட்ட கொடுப்போம். அவங்க நமக்கு நல்லதே செய்வாங்க.
1 2 3 4 5வது வரல எங்க காணோம்?
கீழே இருக்கு.
அது கால் வரல சார்.
இந்த இருக்குப்பா.
சார், உங்க விரலுக்கெல்லாம் சுடக்கெடுத்து விடுறேனே, அது ஏன்?
எனக்கு விரல் இருக்கு, அதனால எடுத்து விடுற.
அதனால இல்ல சார், நீங்க வாழ்த்தணும், நான் வளரணும்.
உனக்கு நகம் வளருது இல்ல?
வளருது.
முடி வளருது இல்ல?
வளருது.
இதெல்லாம் நான் வாழ்த்தியா வளருது? நீ நீயா வளரணும்பா.
யாரும் வாழ்த்தாம எதுவுமே வளர முடியாது சார்.
யாருமே வாழ்த்தாம வகுறறிஞ்சு திட்டுறாங்க, அப்படியும் ஒண்ணு வளருது.
எது?
விலைவாசி.
சார், நீங்க ஒரு பிறவி மேதை சார். உங்களையே எல்லாரும் ஏமாந்த சோனகிரி அப்படின்னு சொல்றாங்க.
காந்தி சிலைக்கு மேல காக்கா உட்கார்ந்து எச்சமிடுது. அந்த காக்காக்கு தெரியுமா அது மகாத்மா காந்தி சிலைன்னு? அதே மாதிரிதான் நானும் என் பொண்ணு ராதாவுக்கு எல்லா செலவையும் தானே ஏத்துக்கிற மாதிரி ஒரு சம்பந்தியை பார்த்திருக்கேன். என்ன போய் சொல்றாங்க மாங்காய் மடையன் தேங்காய் மடையன்னு. இங்க வா, ஒரு கதை சொல்றேன். இப்படித்தான் ஒருத்தன்.
அம்மா,
யாருக்கிட்டையாவது இந்த கதையை சொல்லியே ஆகணும்.
சார் இருக்காரா?
அப்பா, யாரோ வந்திருக்காங்க.
இந்த ஆள்கிட்ட இந்த கதையை சொல்லியிருப்போம். யார் நீங்க?
நான் பிரஸ்ல இருந்து வரேன். உங்க பொண்ணோட கல்யாண பத்திரிகை கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. அடாடாடா, சம்பந்தி ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காரு. தனலட்சுமி, தனலட்சுமி.
என்னங்க?
பாத்தியா ராதாவோட கல்யாண பத்திரிக்கை? நம்ம செலவு இல்ல, சர்வதேச லெவல் சம்பந்தி செலவு.
சார், இந்த பத்திரிகை அடிச்சதுக்கு பில்லு நீங்க தான் பணம் கொடுக்கணும்.
சார், நான் நகை கடையில இருந்து வர்றேன். உங்க சம்பந்தி எல்லா நகையும் வாங்கிட்டு போயிட்டாரு. பணத்தை உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாரு. இந்தாங்க பில்லு.
என்ன அது, ஆட்டுக்கு புல்லு நட்டுற மாதிரி ஆளுக்கு ஆளு பில்லு நட்டுறீங்க?
பணம் நீங்க இப்பவே கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை சார். கல்யாணத்துக்கு முதல் நாள் சத்திரத்திலேயே செட்டில் பண்ணிட்டா போதும். உங்களை நாங்க நம்புறோம் சார். அப்ப நாங்க வர்றோம் சார்.
அப்ப நாங்க வரோம் சார்.
ஜவுளி கடையில இருந்து வர்றேன். சம்மந்தி உங்ககிட்ட பில்லு கொடுக்க சொன்னார்.
சார், நான் மளிகை இருந்து வரேன். உங்க சம்பந்தி பில்லை கொடுத்துட்டு பணத்தை வாங்கி சொன்னார்.
சார், நான் கல்யாண சத்திரத்துல இருந்து வரேன். உங்க சம்பந்தி இந்த பில்லை கொடுத்துட்டு பணத்தை வாங்கி சொன்னாரு.
சார். ஹலோ
சம்பந்தி, நான் தான் பேசுறேன். பில் எல்லாம் வந்துருச்சா? பில்லுக்கு உண்டான பணத்தை மட்டும் நீங்க கட்டிடுங்க. கல்யாணத்துக்கு முன்னால மகாராணி மகாராஜா மாதிரி ஜம்முன்னு வந்து இறங்கினா போதும். உடனடியா செட்டில் பண்ண அவசியம் இல்லைங்க. ஆமா, கல்யாணத்துக்கு முதல் நாள் செட்டில் பண்ணா போறோம். மீதி நான் பாத்துக்கிறேன். வச்சுட்டீங்களா?
யார் போனுங்க?
சம்பந்தி.
ஓஹோ, சர்வதேச லெவல் சம்பந்தியா? என்ன சொல்றாரு?
ஆப்பத்தை அவர் தின்னுட்டு ஏப்பத்தை என்ன விட சொல்றாரு.
நான் அப்பவே சொன்னேனே, எனக்கு என்னமோ பயமா இருக்குன்னு. நீங்க கேட்டீங்களா? பிள்ளைங்களுக்கெல்லாம் முகமூடி போட்டு விட்டீங்க. சரியான முகமூடி கொள்ளக்கார இந்த ஆளுதாங்க. உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க.
உடனே நிறுத்துறதுக்கு இது என்ன டிவியா ரேடியோவா?
அதானே, முகூர்த்தம் வரைக்கும் வந்துட்டு மூத்தவளுக்கு கல்யாணம் நின்னு போச்சுன்னா மத்ததுங்களை கட்டிக்கிறதுக்கு ஒரு காக்கா குறி வருமா? நீ என்ன ஓவியமா ஒன்னா பெத்து வச்சிருக்கிற? அடுக்கடுக்கா அஞ்ச பெத்து வச்சுக்கிட்டு அஞ்சாம பேசுறியே. இத பாருடா கனகு, கடனோ உடனோ வாங்குற கல்யாணத்தை நடத்துற.
இந்த கல்யாணம் நடக்கணும்னா 1 லட்சம் ரூபாய் வேணும்.
ஏன் ஆபீஸ்ல லோன் போடுறது?
அப்ப கூட 40,000 தானே கிடைக்கும். மீதி 60,000க்கு நான் சொம்ப தூக்கிட்டு பிச்சை தான் எடுக்கணும். ஐயோ, என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. நான் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன்.
இது இந்த தனா, ஏமா இப்ப என்ன பண்றது?
டேய், உனக்கு கனகுன்னு பேர் வச்சதை விட கடுகுன்னு பேர் வச்சிருக்கணும். உன் மூளையே அவ்வளவுதான்.
கடுகு சிரித்தாலும் காரம் போகாது தெரியுமா?
இத பாரு, இந்த வீட்டை பேங்க்ல அடமானம் வைக்கிற, இந்த கல்யாணத்தை நடத்துற. இத பாருடா, என் பேத்தி கல்யாண ஊர்வலம் வரல, உன்னை பெத்தவ ஊர்வலம் தான் வரும்.
அம்மா, ஒரு கதை சொல்றேன் கேளு. இப்படித்தான் ஒருத்தன்.
டேய், அரைஞ்சே உன் கண்ணத்தை பேத்து போடுவேன். போய் கல்யாண வேலையை பாருடா.
சரி சரி.
வணக்கம்மா.
யோ போங்கய்யா, ஒரு தடவை சொன்னா அறிவில்ல, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஏன் இங்க வந்து கூட்டம் போடுறீங்க? அம்மா வர நேரமாச்சு இல்ல.
வணக்கம். என்ன விஷயம்?
உங்ககிட்ட இந்த மனுவை கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
பரமசிவம், இவங்களை உள்ள அனுப்பு.
அம்மா சரிங்கம்மா. நில்லுங்க நில்லுங்க. உங்களுக்கு ஆத்திரம் இருக்கிற அளவுக்கு அறிவே கிடையாது. போங்கய்யா.
ஏய், அம்மாவே வர சொல்லிட்டாங்கல்ல.
அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. உள்ள அனுப்பிச்சா ஏண்டா பரமேஸ்வரம் இந்த பரதேசி பசங்களை எல்லாம் ஏண்டா உள்ள விட்டேன்னு என்ன திட்டுவாங்க. யோ போங்கய்யா, ஏன் உயிரை வாங்குறீங்க?
என்ன பரமசிவா,
ஒரு தடவை சொன்னா உனக்கு இல்ல. வாங்க வாங்க, சௌக்கியமா இருக்கீங்களா?
என்னப்பா நான் அம்மாவை பார்க்க உள்ள போகலாம் இல்ல?
உங்களுக்கு இல்லாத உரிமையா? முதல்ல நீங்க போய் பாருங்க.
யோ, இப்ப வந்து ஏன் உள்ள விட்ட?
யோ ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க.
அப்பாயின்மெண்ட் அதோ ஆட்டுக்குட்டியாவது. எங்க கையில பெட்டிஷன் மட்டும் தான் இருக்குது, அவன் கையில பெட்டி உள்ள விட்டியா?
அப்படித்தான் வச்சுக்கேன் தம்பி, உனக்கு ஆத்திரம் இருக்கிற அளவுக்கு அறிவே கிடையாது.
மேடம், அம்பேத்கர் நகர் குப்பத்து ஜனங்களுக்கு அவங்க நிலத்தை நீங்க பட்டா போட்டு கொடுக்க போறதா ஒரு வதந்தி.
அது வதந்தி இல்ல, உண்மை.
அது எப்படி மேடம் முடியும்? அந்த இடத்துல எங்க முதலாளி பகவான் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கட்ட போறேன்னு மேலிடத்துக்கு அப்ளை பண்ணி அந்த ஃபைல் இப்போ உங்க டேபிள்ல வந்திருக்கு. நான் ஒண்ணும் வெறும் கையோட வரல மேடம், பெட்டியோட வந்திருக்கேன். எங்க முதலாளி கேட்கிற நிலத்துக்கு பட்டா கொடுத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு வருமானம், உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில வருமானம். ஆமா, பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களாமே, செலவுக்கு கைய கடிக்குமே, இது அட்வான்ஸா வச்சுக்கோங்க. அந்த பட்டா மட்டும் கையெழுத்து போட்டு இப்படி நகர்த்துங்க, நீங்க கேட்கும் போதெல்லாம் பணம் பெட்டி பெட்டி அப்படி நகரும்.
எடியா பொட்டிய, என்னை எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற நாய் நினைச்சிய?
ஐயோ, தாய் குலத்தை நாய் குலம் நான் சொல்லுவேனா மேடம்?
உன்னையும் முதலாளியும் சேர்த்து உள்ளதள்ளி. Get out. போறியா? போலீஸ் போன் பண்ணட்டுமா?
வாங்க வாங்க, காரிய சக்சஸ்.
இந்த மயில் வாகனம் மனசு வச்சா மலையவே புரட்டிடுவான். சக்சஸ். என்னப்பா கையில பெட்டிஷனா? உள்ள கொண்டே கொடு, 38 காலியா இருக்கு.
யோ, எங்களை விட போறியா இல்லையா?
தம்பி, உனக்கு ஆத்திரம் இருக்கிற அளவுக்கு அறிவே கிடையாது.
ஏமா, குப்பத்து ஜனங்களுக்கு பட்டா பண்றத பாவல காட்டிட்டு கட்டு கட்ட நோட்டை பார்த்தாலும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்களா?
யார் நீ?
அம்பேத்கர் குப்பத்துல குடிக்கிற ஏழைகள் ஒருத்தன். நீ வாழ வேண்டிய தலைக்கு வார்த்தையில் அடிக்கலாம், ஆனா உன்னோட வாய் அடிக்க முடியாது. உன் ஊர்ல புட்டு புட்டு வைப்பேன், ஊர் ஊரா மேடை போட்டு பேசுவேன்.
முதல்ல இந்த ஆளை வெளியே தள்ளுங்க.
நீ என்ன வேணா நீ வெளியே தள்ளலாம், ஆனா என் உணர்ச்சி தள்ள முடியாது. தாசில்தார், தாசில்தார், தாசில்தார்! தாசில்தார்! தாசில்தார்!
நான் இல்ல.